இந்த கோலம்லாம் போடுறாங்க தெரு. இப்போ பெண்கள் வந்து தமிழ்நாட்டோட கலாச்சாரம், அவங்க வந்து தெருவில் வந்து காலையில் எழுந்திரிச்சாங்கன்னா வீட்டு முன்னாடி கோலம் போடுவாங்க அப்படின்னு. இது வந்து தமிழர் கலாச்சாரம். இது வந்து நம்ம பெருமைப்படக்கூடிய விஷயமா? இது தவிர்க்கணுமா? இது வந்து ஒரு மூட நம்பிக்கையா? கண்டிப்பாக இது ஒரு மூட நம்பிக்கை தான். வீடை சுத்தமாக வச்சுக்கிட்டால் போதும். காலையிலன்னா வீட்டை வந்து வீட்டு முன்னாடி உள்ள வாசல் எல்லாம் சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். ஏன்னா வந்து இது வந்து இயற்கை வளங்களை சுரண்டி தான் நம்ம வந்து ஒரு கோலத்தை போட்டுட்ருக்கோம். கோலம் போடுறதுக்கு உங்களுக்கு ஒரு பொடி வேணும், சுண்ணாம்பு கல், அதுக்கு ஒரு பாறையை வந்து வெள்ளையாக இருக்கும் ஒரு கல், அந்த கல்லை போட்டு இடித்து அதை தான் வந்து கோலமாவாக மாற்றி அப்படித்தான் வீட்டுக்கு வீடு கோலம் போட்டுட்ருக்காங்க. தமிழ்நாடு முழுக்கும் வீட்டுக்கு வீடு கோலம் போட்டுட்ருக்காங்க. நகரங்களில் கோலம் போடுறது இல்லை, கிராமங்களில் கோலம் போடுகிற வழக்கம். அப்போ ஒரு கோடி பேராவது ஒரு கோடி வீட்லேயாவது இந்த தமிழ்நாட்டில் இருந்து ஒரு மாதிரி கோலம் போடுறது. அப்போ இயற்கை வளத்தை சுரண்டுறாங்க. அந்த வெள்ளைக்கல்லை வந்து இடித்து அதைத்தான் மாவாக்கி அதை தான் வந்து வெள்ளை பொடியாக மாற்றி கோலமாக போட்டுட்ருக்காங்க. வெள்ளை பொடியோ அது வெள்ளை சுண்ணாம்போ, சுண்ணாம்பு எதுவாக இருந்தாலும் இயற்கை வளம் தானே. அதை போய் சுரண்டி அதுதான் இடித்து அப்படி ஒரு கலாச்சாரம் தேவையா? அதனால் வந்து ஒரு இயற்கை வளங்கள் மீது நமக்கு ஒரு அக்கறை இருக்கணும். அது அப்படியே இருந்துட்டு போட்டுமே. இது இப்போ நம்ம வந்து அதை ஏன் அழிக்கணும்? அழிக்காமல் எப்படி வாழ்வது? இந்த இயற்கையை அழிக்காமல் எப்படி வாழ்வது? அதனால் இந்த கலாச்சாரங்கிறது பெருமைப்படுகிற கலாச்சாரம். கோலம் போடுகிற கலாச்சாரம் என்பது அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு கலாச்சாரம். அதை ஒழிக்க வேண்டிய கண்டிப்பாக அது எதிர்காலத்தில் இருக்காது. எதிர்காலத்தில் வந்து இதெல்லாம் ஏன்னா அதுக்கு ஒரு சிரமம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கோலம் போடணுன்னா அதுக்கு ஒரு சிரமம். போய் அந்த கல் எங்கே கிடைக்குது அப்படின்னு அந்த கல்லை தேடி பிடிச்சி அது எல்லா இடத்துலையும் எல்லா ஊர்லேயும் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது இதுலேருந்தே தெரியுது வந்து எதிர்காலத்தில் ஒரு 2040க்கு அப்புறம்லாம் வந்து இந்த கலாச்சாரம்லாம் இருக்காது. ஏன்னா 2040க்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துரும். அது மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வர ஆரம்பிக்குது. அப்புறம் வந்து இந்த தொழிற்சாலைகள் எதுவும் இருக்காது, பள்ளிக்கூடம் இருக்காது, போக்குவரத்து வாகனங்கள் எதுவும் இருக்காது. அப்படி இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு கோலப்பொடி வந்து ஒரு கோலப்பொடிங்கிறது இந்த கோலப்பொடி தேவைக்கான அந்த கல் இருக்குல்ல, வெள்ளைக்கல், அது வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்காது. எங்கேயாவது ஒரு இடம் ஒரு ஊரில் கிடைக்கும். அங்கேருந்து அந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து அதை இடித்து மாவாக்கி மூட்டையில் நிரப்பி ஊர் ஊருக்கு கொண்டு வியாபாரம் பண்ணுவாங்க. காரணம் என்னென்னா போக்குவரத்து வாகனங்கள் இருக்குது. அதனால் இப்போ போக்குவரத்து வாகனங்களில் அந்த கோலமாவை மூட்டை மூட்டையாக ஏற்றி ஊர் முழுக்க கொண்டு போய் வியாபாரம் பண்ணிகிட்ருப்பாங்க. எல்லா ஊர்லேயும் வந்து கோலமாவுக்கு தேவையான அந்த வெள்ளை கற்கள் வந்து கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அப்போ நான் இன்றைக்கி மக்கள் கோலம் போடுறாங்கனாலே அதுக்கு காரணம் வந்து இந்த போக்குவரத்து வாகனங்கள் தான். அது மாதிரி வியாபாரம் என்கிற நடைமுறை, பணம் கொடுத்து கோலமாவு விலைக்கு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த நடைமுறை. அப்போ மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்கள்ல, கிடைக்காத ஊர்களில் விட கோலமாவு கிடைக்காத ஊர்களில் போயிட்டு அவங்க வந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்த அந்த வெள்ளை கற்களை வந்து கோலமாவாக மாற்றி மக்களுக்கு வெகு தொலைவில் இருக்கிற எந்த ஒரு மக்களுக்கு யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கெல்லாம் கொண்டு விற்பனை பண்ணுறாங்க. அப்படி தான் கோலம் ஒரு கலாச்சாரங்கிறது எதை சார்ந்து இருக்கிறது?
தற்சார்பு முறையை சார்ந்திருக்கிறதா ஒரு கலாச்சாரம், அல்லது பிறரை சார்ந்திருக்கு? இது பிறரை சார்ந்த ஒரு கலாச்சாரம். அந்த கோலமாவு என்பது எல்லா ஊர்லேயும் கிடைக்காது. ஒன்றும் செடியிலேருந்து உற்பத்தி ஆகிறது ஒன்றும் கிடையாது. விதையை போட்டால் அதுலேருந்து கோலமாவு வரும், அந்த செடி வளர்ந்து கோலமாவு கொடுக்கும், அப்படி கிடையாது. இது போய் இயற்கை வளம். எங்கேயாவது வெள்ளையாக கல் இருந்தால் அதை இடித்து ஏதாவது பண்ணி அதை வந்து இவங்க கோலமாவாக போடுவாங்க. அந்த காலத்தில் அரிசியை வந்து கோலமாவாக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லா ஊர்கள்லேயும் அந்த கோலமாவு கிடைக்காது. அதனால ஒருவேளை அரிசியை இடித்து அது வெள்ளையாக தானே இருக்குது, அதில் ஏதாவது இன்னும் சுண்ணாம்பு கலந்து அப்படி போட்டிருப்பாங்க. அது தேவையில்லை அப்படிங்கிறது தான் வந்து சரியான பகுத்தறிவு நடைமுறை. அப்படின்னா என்னென்னா, இது ஒரு மூட நம்பிக்கை தான். கோலம் போடுறது, கோலம் போடணுங்கிற சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம உடம்புக்கு மேக்கப் போடுறோம்ல, மேக்கப் போடுறது, லிப்ஸ்டிக் போடுறது, இதெல்லாம் எப்படி தேவையில்லையோ சுத்தமாக இருந்தாலே போதுமானது. அதுவே லிப்ஸ்டிக் போடுறது அதெல்லாம் வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கு கேடு தான். அப்படி இருக்கும்போது சுத்தமாக இருந்தாலே, உடம்பை சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும். சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய வகைகள் வழி இருக்குது. வெறும் குளிக்கிற மட்டுமே சுத்தமாக இல்லை, சுத்தமான ஒரு நடைமுறையாக இருக்க முடியாது. நல்லா தோல் ஆரோக்கியமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்? குப்பைமேனி இலையை அரைச்சி உடம்பு முழுக்க பூசி வாரத்துக்கு ஒரு நாள் குளிக்கலாம். இந்த மாதிரி நிறைய மூலிகைகள்லாம் இருக்குது. கரிசலாங்கண்ணி, அந்த மூலிகை, துளசி அப்படின்னு நிறைய மூலிகைகள் இருக்குது. அதெல்லாம் அரைச்சி உடம்புல பூசி தோலை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இது மாதிரி இதுதான் வந்து சரியான. அது மாதிரி கோலம் போடுறதுங்கிறது வந்து இயற்கை வளத்தை சுரண்டுறீங்க. நீங்கள் வந்து வெள்ளை கற்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அதெல்லாம் நோண்டி எடுத்து இடித்து மாவாக மாற்றி மூட்டை மூட்டையாக இறக்கி ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் கொண்டு விற்பனை பண்ணி அதை தான் அவங்க கோலமாக போட்டு காணாமல் போயிடுது. அந்த மண் காணாமல் போயிடுது. ஒரு நாள் கூத்துக்காக அவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஆனால் அது ரொம்ப அது வந்து ஆபத்தானது. ஒவ்வொருத்தரும் தினம் தினம் கோலம் போடுறாங்க அப்படின்னா எவ்வளோ வெள்ளை கற்களை அவங்க அழிக்கிறாங்க பாருங்கள். இயற்கை வளம் அது. அது அப்படியே இருந்துட்டு போட்டுமா, அதை ஏன் போய் சுரண்டுறீங்க, அழிக்கிறீங்க? உங்களால் ஒரு வெள்ளை கற்களை உற்பத்தி பண்ண முடியுமா? உற்பத்தி பண்ண முடியாது அப்படின்னா வெள்ளை கற்களை உருவாக்க முடியுமா? நீங்கள் உருவாக்க முடியாதுன்னா அதை எதுக்கு அழிக்கிறீங்க? அப்போ எதை நம்ம அழிக்கலாம் அப்படின்னா எதை உருவாக்க முடியுமோ அதை தான் அழிக்கலாம். அழிப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கும். ஒரு மரம், செடி, ஒரு காய்கறிகளை பறிக்கிறோம் அப்படின்னா நம்மளால் மரத்தை உருவாக்க முடியும். அதனால் அதை நீங்கள் தென்னை மரத்தை வெட்டுறீங்க அப்படின்னா தென்னை மரத்தை உங்களால் உருவாக்க முடியும். அப்போ அதைத்தான் நீங்கள் வந்து அழிக்கலாம். அழிப்பதற்கு நமக்கு எதை உரிமை இருக்குன்னா எதை உருவாக்க முடியுமோ. அப்போ வந்து குழந்தைகளை நம்மளால் பெற்றுக்கிறோம் அப்படின்னா அந்த குழந்தைகளை அழிச்சிக்கலாமா அப்படின்னா நம்ம அது அப்படி நீ புரிஞ்சிக்கூடாது, குதர்க்கமாக புரிஞ்சிக்கூடாது. நம்ம அழிக்கலைனாலும் பிறக்கிறவங்க என்றைக்கா இருந்தாலும் சாவ தான் போகிறாங்க. அதனால் வந்து எதை நீங்கள் உருவாக்கவே முடியாதோ அதை ஏன் அழிக்கிறீங்க? அப்போ எவ்வளோ மோசமான எண்ணம் பாருங்கள், எவ்வளோ கெட்ட புத்தி மனுஷங்களுக்கு, எவ்வளோ கெட்ட புத்தி பாருங்கள். இவங்க வீடு அழகாக இருக்கணுமா, அதுக்காக கோலம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் அதற்கு தேவையான கற்கள் வந்து இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய பாறைகளை வந்து வெள்ளை நிற பாறைகளை வந்து இடித்து பொடியாக்கி சுண்ணாம்புகளை எடுத்து அதை இடித்து பொடியாக்கி கலந்து ஒவ்வொரு வீட்டு முன்னாடியும் நீங்கள் கோலம் போடுறீங்கன்னா எவ்வளோ இயற்கை வளம் அழிக்கப்படுகிறது பாருங்கள். அதனால் வீடு சுத்தமாக இருந்தால் போதும். வீடு சுத்தமாக வச்சுக்கோங்க, அது மட்டுமே போதுமானது. இந்த அழகுபடுத்துகிறேன்னு சொல்லிட்டு இயற்கை வளங்களை அழிக்காதீங்க. அதுதான் வந்து அதுதான் வந்து சரி. நீ கோலம் போடுறது தானே அப்படின்னா ஒவ்வொரு வீட்லேயும் கோலம் போடுறாங்க அப்படின்னா எவ்வளோ கற்களை இவங்க அழிப்பாங்க. ஒவ்வொரு நாளும் எவ்வளோ கற்கள் வந்து வெள்ளை நிற கற்கள், சுண்ணாம்புகள் இதற்காக பயன்படுத்தப்படுகிறது. ஒரு மணி நேரம் தான் அது இருக்கும், அப்புறம் அழிஞ்சு போயிடும். அந்த மாதிரி அப்படின்னா எவ்வளோ வளங்கள் அழிக்கப்பட்டு நாள்தோறும் இது வந்து ஒரு 1000 வருஷத்து பாரம்பரியமான ஒரு பழக்கம் கோலம் போடுறது அப்படின்னா இப்போ 1000 வருஷமாக இவங்க வந்து இந்த சுண்ணாம்பு கற்களையும் வெள்ளை நிற கற்களையும் அழிச்சிக்கிட்டே இருக்காங்க. கோலம் போடுவதற்கு தேவையான வெள்ளை நிற கற்களை அழிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ எவ்வளோ பெரிய பொறுப்பற்ற ஒரு மோசமான ஒரு செயல்பாடு, கெட்ட சிந்தனை. தன்னை பற்றி, அதாவது இந்த இயற்கையை பற்றி கவலைப்படாமல் சுயநலமாக யோசிக்கிறது. நாம் எப்படி யோசிக்கணும் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் பற்றி யோசிக்கணும். நம்மளை சார்ந்து இருக்கிற, நாம் யாரை சார்ந்து இருக்கிறோம், குடும்பத்தை பற்றி, நம்ம உறவினர்களை பற்றி, நண்பர்களை பற்றி, இந்த இயற்கையை பற்றி, நாம் பேசுகிற மொழியை பற்றி, நாம் வாழ்கிற இந்த மண்ணை பற்றி, நாம் உண்ணுகிற உணவை பற்றி, இப்படி சுற்றி இருக்கிற எல்லா இயற்கை, காற்று, நிலம், நீர் எல்லாவற்றையும் பற்றி தான் யோசிக்கணும். அதுதான் வந்து சரியான சிந்தனை, பொறுப்பான சிந்தனையாக இருக்க முடியும். ஆக நாம் வந்து தனியாள் கிடையாது, நான் தனியாள் கிடையாது. நம்ம வந்து சுற்றி நம்ம அவ்வளோ பெரிய எல்லாரோட சேர்ந்த ஒரு கலவை தான் நம்ம. அதில் உள்ள நமக்குள்ளே நம்ம தான் ஆடினாலும் தசை ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி தான் இது. ஒரு நிலத்துக்காக, நீருக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக, உணவுக்காக, உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, குடும்பத்திற்காக, கூட்டு குடும்பத்திற்காக, சமூகத்திற்காக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றுக்குமாக நாம் வந்து துடிக்க வேண்டும். யாரை பற்றியும் எனக்கு கவலை இல்லை, நான் வாழ்ந்தால் போதும், நான் சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதுதான் மோசமான கெட்ட புத்தி. அது மாதிரி கோலம் போடுறது வந்து ஒரு கெட்ட புத்தி தான், கெட்ட புத்தியோட வெளிப்பாடு தான். கோலம் போடுகிற கலாச்சாரம் என்பது ஒரு கெட்ட புத்தி. இயற்கையை பற்றி கவலைப்படாமல் இயற்கை வளத்தை ஒரு 1000 வருஷமாக அந்த கோலம் போடுகிற கலாச்சாரம் இருக்குதுன்னா 1000 வருஷமாக வெள்ளை நிற கற்களை உரலில் போட்டு இடித்து தூளாக்கி பொடியாக்கி அதை தான் இவங்க கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இயற்கை வளத்தை எந்த அளவுக்கு சுரண்டிருக்காங்க பாருங்கள். அப்போ இதெல்லாம் வந்து தடை செய்யணும். கோலம் போடலன்னா இங்கே ஒன்றும் கொடிமொழி போய்வாது. நகரங்களில் வாழ்கிற மக்கள்லாம் கோலம் போடுறதே கிடையாது, சுத்தமாக வச்சுக்கிறாங்க, அது போதும், சுத்தமாக வச்சுக்கிறதே போதும்.